என் இதயம் கவர்ந்தவன். மனிதன் பிறக்கும்போது எப்படி இருப்போம், எவ்விதம் இருப்போம் என்பதை எவரும் அறிந்ததில்லை. அம்மாவின் இருட்டறையில் வளர்ந்து வெளி உலகை காணத் துடித்து உலகுக்கு வருகிறோம். அவ்விதமே பிறந்தவன்தான் பீட்டர். அன்னையின் அரவணைப்பு அவனுக்கு அதிக காலம் நீடிக்கவில்லை. தந்தையின் அரவணைப்பிலேயே வளர்ந்தான். வேலைக்காக தந்தையுடன் பால் பண்ணையில் இணைந்த போதும் அன்னையின் அன்பான நினைவுகள் நெஞ்சில் அடிக்கடி வந்து போகும். இவ்வாறு அவனது வாழ்க்கை வேலையும் கவிதை எழுதுவதுமாக தொடர்ந்தது. வாழ்க்கையில் பிடிப்பில்லாதவனாகவே தன் வாழ்க்கையை தொடர்ந்தவனுக்கு சோகங்கள் கவலைகள் வந்தபோதும் வாழப் பிறந்த நான் வாழத்தான் வேணும் என்ற வைராக்கியத்துடன் தொடர்ந்தான் பீட்டர். வயதின் மாற்றங்களை நிலை கண்ணாடியில் பார்த்து சலித்து கொள்ளும் நாட்களும் கூடவே இருந்தது. அன்று ஒரு நாள் பிறந்த நாள் அழைப்பில் நண்பன் வீடு சென்றவன் லிப்டில் சென்ற வேளை கண்ணில் பட்டவள்தான் அந்த பெண். ஒவ்வொருவர் ரசனையும் வேறுபட்டது. அந்த வகையில் பீட்டர் கண்ணிற்கு அவள் பேரழகியாக தெரிந்தாள். அது மட்டுமல்ல, ஒருவித துடிப்பும் அவனுக்குள் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, 10 வயது குறைந்ததாக உணர்கிறான். அவளது பெயரும் அறியாதவன் தனக்குள்ளே பெயர் சூட்டி இன்பக் கனவுகளுடன் தொடர்ந்தான் வாழ்க்கையை. தன் முடியை வாரி சரி செய்த வேளை வெளியே தெரிந்த நரமுடியை பார்த்து தனக்குள்ளே சிரித்தவன், அடசீ, இந்த வயதிலும் ஒரு காதல் பிறந்து விட்டது என்று நினைத்தவன், காதலுக்கு என்ன வயது என்றவாறு தாளில் தனக்குள் அரும்பிய காதலையும் அவளின் எழில் முகத்தையும் கவிதைகளில் கிறுக்கினான். அவளை பார்த்து பேசிட மனம் ஏங்கிய நிலையில் நண்பனை சாட்டாக மாற்றி கால்கள் அவள் இருக்குமிடம் நகர்ந்தது. அவள் முதலில் இவனது சந்திப்பை தவிர்த்த போதும் பீட்டரின் வேண்டுதலின் பேரில் சந்தித்து பேச சம்மதித்தவள் தன்னை அறிமுகப்படுத்தியவாறு தொடர்ந்தாள். பீட்டர், நீ நினைப்பது போல் நான் இல்லை. நான் வாழ்க்கைப்பட்டவள். என்னை கைப்பிடித்தவன் ஒரு சாலை விபத்தில் சிக்கி என்னை விட்டு சென்று விட்டான். இல்லாமே போனபின் வாழ்வா என்று நினைத்த நான் பெற்றவர்களை கவனித்து கொண்டு வேலைக்கும் செல்வதில் என்னுள்ளே உள்ள கவலைகளை மறந்து கடந்து செல்கிறேன் என்றவளின் கண்கள் ஈரமானது.
பீட்டர் தன் வாழ்க்கையையும் கூறி, கர்மிளா, என் வயது 40. என் வாழ்வும் தனிமையிலேயே தொடர்கிறது. என் வாழ்க்கையில் வசந்தம் இனிமேல் வருமா என்று இருந்த வேளையில் உன்னை பார்த்தேன். ஏதோ என் மனதில் ஒரு ஈர்ப்பு உன்பால் வந்தது. உன் கதையையும் கூறினாய். என் வாழ்க்கையையும் நீ இப்போ அறிந்து கொண்டாய். நான் உன்னை மனதார ஏற்றுக்கொள்கிறேன். என்னை ஏற்று என்னுடன் வருகிறாயா கர்மிளா என்றார். ஒரு கணம் சிந்தித்தவளாய் மௌனமானாள். மௌனத்தை கலைத்து, கர்மிளா, என் இதயத்தின் இளவரசியே என்றவாறு அவளது கரங்களை இறுகப் பற்றியவன், கவலை கொள்ளாதே, நான் என்றும் உனக்கு துணையாக வாழ்நாள் வரை இருப்பேன், இது சத்தியம் என்றவனின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தவள் சம்மதம் என்றாள். என் இதயத்தில் குடிகொண்டவளே, இனி என் அருகில் என் வாழ்க்கையில் நீ எனக்குரியவளாகிவிட்டாய். வாழ்க்கையே வாழத்தானே, வாழ்ந்துதான் பார்ப்போமே, இன்பங்கள் சேர்ப்போமே என்றவாறு முத்தங்கள் பரிமாறியவன் அவள் கைகோர்த்தபடி நடந்தவனுக்கு புது வாழ்வின் ஆரம்பத்தை எண்ணி மனம் ஆனந்த வெள்ளத்தில் துள்ளியது. இணைந்த இருவரும் வேலையென்றும் சுற்றுலா என்றும் காதல் ஜோடியாக இன்பமாக வாழ்க்கையை தொடர்ந்தனர். அவனுக்கு அவள் குழந்தையாகவும் அவளுக்கு அவன் குழந்தையுமாக இருவரும் அன்பில் ஒன்றாகி சுக துக்கங்களிலும் ஏற்ற தாழ்விலும் பங்கேற்று வாழ்ந்து காலங்களும் இனிதே ஓடியது. வருடங்களும் கடந்து 41 ஆகிவிட்டது. இன்பமாக நீங்காத நினைவுகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் திடீரென்று பீட்டரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதின் நிமித்தம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டான். இத்தனை காலமும் பிரிந்திராத இருவரும் நோயினால் பிரிக்கப்பட்டனர். நிலை மாறிய போதும் மனத்தைரியத்துடன் தள்ளாத வயதிலும் நாளாந்தம் தன் அருமை கணவனை காண செல்வாள். நாளுக்கு நாள் அவனது உடல்நிலை மோசமாகிக் கொண்டிருந்தது. அன்று உள்ளே உள்ளிட்ட மருத்துவரிடம், டாக்டர், எனது பீட்டரை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல அனுமதியுங்கள் என்றாள். மேடம், உங்களுக்குத்தானே வீட்டில் வசதி இல்லை என்று முன்பு கூறியிருந்தீர்கள் என்றபோது, ஆம், ஆனால் நாம் வீட்டில் உறங்கிய கட்டிலில் இருவரும் உறங்கிக் கொள்ளலாம். அவர் உயிர் பிரியும் வேளை என் பக்கத்திலே என் மடியில் சாய வேண்டும் என்பது என் இறுதி ஆசை என்றவாறு பீட்டரை கட்டியணைத்து கண்ணீர் மல்கி நின்றதை கண்ணுற்ற டாக்டர் இன்றைய காலத்து உறவையும் இந்த வயதான காலத்தில் அவர்களிடையே உள்ள நேச பாசத்தையும் வியந்தவாறு நகரவும் பீட்டரை அணைத்து தன் தோளில் சாய்க்கவும் அவளது ஆசை முகத்தை உற்று நோக்கியவாறு அவன் தலை சாய்ந்தது. பீட்டர், நீ என்னை விட்டு போகவில்லை. என் உயிருடன் கலந்து நான் வாழும் வரை என்னுடன் என் நெஞ்சில் நீ வாழ்வாய் என்று செவிகளில் மெதுவாக கூறியபடி முத்தமிட்டாள் கர்மலா. பீட்டர் ஒன்றாக இல்லாவிடினும் பீட்டருக்கு கூறியபடி அவன் நினைவுகளுடன் கார்மெலா வாழ தன்னை மாற்றிக்கொண்டாள். நன்றி, வணக்கம். ஆக்கம் Philomena yogini Anton. நன்றி, வணக்கம்.